வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் விஜய், வெற்றி பயணம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சேலத்தில் இருந்து பிரச்சாரத்தை தொடங்குகிறாரா விஜய் அப்படின்னா அந்த மாதிரியான தகவல் தான் வெளியாகியிருக்கிறது. கரூர் அசம்பாவிதத்திற்கு பின் விஜய் தனது பிரச்சாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். மேலும் தற்பொழுது அவர் சேலத்தில் இருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் ஒரு பக்கம் வெளியாகிருக்கு. அதற்கான ஏற்பாடுகளையும் கட்சி நிர்வாகிகள் ஈடுபட்டு வருவதாகவும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. பொதுமக்களுக்கு பொதுக்கூட்டத்திற்கான இடம், போலீஸ் அனுமதி உள்ளிட்டவை குறித்து மாநில நிர்வாகிகள் ஆலோசித்து முடிவெடுப்பார்கள் என்றும் தவெகவில் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது விஜய் அவர்கள் மீண்டும் இந்த பிரச்சார பயணத்தை தொடங்குவது என்பது அதிரடியான அரசியலை கையில் எடுப்பதற்கான காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடியின் காரணமாக, மக்களின் நெருக்கடியின் காரணமாக. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இதுக்கப்புறம் வந்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சாரத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்றாற்போல் இடத்தை வந்து அமைத்து தான் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்வார். இதுக்கப்புறம் ஒரு அதிரடியிலான அரசியலை கையில் எடுப்பார் என்றே கூறப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். மேலும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை என்று வந்து பார்த்திங்கன்னா என்ன சின்னம் விஜய்க்கு கொடுக்க போகிறார்கள் அப்படி இப்படி என்ற பேச்சுக்கள் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் ஒரு பக்கம் சூடு பிடித்துள்ள நிலையில் தவெக கட்சி பணிகளை வந்து பார்த்திங்கன்னா விரைவுபடுத்தியும் வருகிறது. அந்த வகையில் கட்சிக்குள் சில சின்னங்களை கேட்டு பரிந்துரை பட்டியலையும் வந்து இசிஐயிடம் வந்து சமர்ப்பித்திருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதில் வந்து விசில், கால்பந்து, பேட், வெற்றி கோப்பை, சிலிண்டர், லேப்டாப், போ பேனா மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ நிப் உள்ளிட்ட சின்னங்கள் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்களாம் தவெகவினர்கள். இதில் எந்த சின்னம் தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்டு தவெகவிற்கு ஒதுக்கப்பட போகிறது என்ற எதிர்பார்ப்பும் தவெகவினர் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் பெரும் ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அரசியல் பணிகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் அடுத்தடுத்த புதிய விதமான ரூட்டுகளையும் அரசியலில் கையில் எடுக்கப் போகிறார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் தவெகவில் அடுத்தடுத்த அரசியல் பணிகள் தமிழக மக்களின் ஆதரவையும் அவர்களுக்கான உதவிகளையும் அவர்களுடைய வாக்குகளை கவர்ந்து இழுக்கும் வகையில் இருக்கும் என்றே கூறப்படுகிறது. தவெகவின் ஆதரவுக்கு, தவெகவின் கூட்டணி தலைமையின் கூட்டணிக்கும் தவெகவின் அரசியல் பயணத்திற்கும் பொதுமக்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.